ஹை ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டு எக்ஸாம் வந்து எழுதிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புகிறேன். ரிவிஷன் டு எக்ஸாம் வந்து ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஈஸியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். எனக்கு தெரியல, உங்களோட விருப்பத்தை மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ ரீசெண்ட்லி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்ன ஒரு காமனாக கொஸ்டின் வந்து வருதுன்னா, அப்புறம் நமக்கு எப்போ வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்து வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இப்போ காமனாக வந்து கொஸ்டின் வருது. இன்னைக்கு நம்ம வீடியோவில் டென்த்துக்கும் லெவல்த்துக்கும் டுவெல்த்துக்கும் எப்போ நமக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்து வைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி வந்து இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாவதாக பப்ளிக் எக்ஸாமோட ரிசல்ட் டேட் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அதை பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி எஜுகேஷன்ஸ் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எஜுகேஷன்ஸ் பற்றி ஏகப்பட்ட வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பற்றி சாரி உங்களுக்கு எஜுகேஷன்ஸை பற்றி இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரிஞ்சுக்கணும், ஏ டு இசட்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து பர்சனலி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்கப்பா. ஃபஸ்ட்டு நம்ம வந்து டுவெல்த்து நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். டுவெல்த்துக்கு பொறுத்த வரைக்கும் எப்போ ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா பிப்ரவரி பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினேழு வரைக்கும் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஆல்ரெடி டேட் வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. பன்னெண்டில் இருந்து பதினேழு வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு இன்னும் கூடியும் டுவெல்த்து பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிக்கல் டேட் வந்து சொல்லலை அப்படின்னா இதுதான் வந்து அஃபீஷியல் டேட்டு. இந்த டேட்டுக்குள்ளே கண்டிப்பாக உங்களால் வந்து எக்ஸாம் வந்து பார்க்க முடியும். அதனால ப்ராக்டிக்கல் எக்ஸாம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அசால்ட்டாக விடாமல் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இன்னும் கொஞ்ச நாளாக வந்து வரப்போகுது, இன்னும் ஒரு ஆறு நாளோ அஞ்சு நாளோ வந்து இருக்குது. அதனால் ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு கொஞ்சம் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. இப்போ லெவல்த்து பொறுத்த வரைக்கும் என்ன டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிப்ரவரி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதுவுமே பிப்ரவரி மந்த்து தான். இந்த மாதத்தில் எல்லாமே வந்து முடிச்சிருவாங்க. ஏன்னா பப்ளிக் எக்ஸாம் வந்து ஒரு டூ மந்த்ஸில் ஸ்டார்ட் ஆக போகுது. லெவல்த்துக்கும் கொஞ்சம் தான் நாள் தான் இருக்குது. அதனால் கொஞ்ச நாளும் நீங்கள் வந்து கொஞ்சம் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ரிவிஷன்லாம் போய்கிட்டு இருக்கிறனால ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் வந்து டைம் இருந்துச்சுன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு கொஞ்சம் வந்து கிளான்ஸ் பண்ணுறது ரொம்பவே வந்து நல்லது. லாஸ்ட்டாக வந்து டென்த்துக்கு பொறுத்த வரைக்கும் எப்போ அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஒம்பது வரைக்கும் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இந்த டேட் எதுவுமே வந்து உங்களுக்கு ஸ்கூல்லேருந்து சொல்லலை அப்படின்னா இந்த டேட்டில் தான் வந்து நடக்க போகுது. இந்த டேட்டுக்குள்ளே உங்களால் வந்து எக்ஸாம்ஸ் வந்து பார்க்க முடியும். சொல்லிடுவாங்க இந்த டேட்டில் வைக்க போகிறோம் அப்படின்னு. ஆனால் இதுதான் வந்து கவர்மெண்ட் சொன்னபடி டேட்டு. அதனால நீங்கள் என்ன கூடயும் ப்ரிப்பேர் பண்ணல அப்படின்னா இப்போலேருந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போது வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, எண்ட் ஆக போகுது சொல்லிட்டு இப்போ நம்ம வரிசையாக நம்ம வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். மொதல் டுவெல்த்து பொறுத்த வரைக்கும் எப்போ வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா கம்மிங் மார்ச் ஒன்றாந்தேதி வந்து உங்களால் பப்ளிக் எக்ஸாம் வந்து பார்க்க முடியும். முதல் நாளே வந்து வைக்கிறாங்க, நம்மளால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவதாக வந்து லெவல்த்துக்கு லெவல்த்துக்கு வந்து எப்போ வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா டுவெல்த்துக்கு ஆரம்பித்து மூணு நாள் கழித்து வந்து ஆரம்பிக்க போகுது. அதாவது பிப்ரவரி நாலாம் தேதி உங்களால் வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து பார்க்க முடியும். வந்து டென்த்துக்கு எப்போ வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ், அதாவது அவங்களுக்கு தான் வந்து ஒரு இருக்கிறதுலே லாஸ்ட்டு வச்சுருக்காங்க.
இருபத்தி ஆறாந்தேதி ஸ்டார்ட் ஆகி அப்புறம் வந்து ஏப்ரல் எட்டாந்தேதி வரைக்கும் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. இப்போ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூடியும் வந்து கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் இப்போ வந்து கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி தமிழ்நாட்டில் ரிசல்ட் வந்து என்னைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்காங்க அப்படின்னா டுவெல்த்துக்கு வந்து கம்மிங் மே ஆறாம் தேதி வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து லெவல்த்துக்கு எப்போ வந்து ரிசல்ட் வந்து வரும் அப்படின்னா கம்மிங் மே ஃபோர்டீன் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக டென்த்துக்கு எப்போ வந்து ரிசல்ட் வந்து வரும் அப்படின்னா மே அஞ்சாந்தேதி வந்து சாரி மே பத்தாந்தேதி வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரிசல்ட் வர்றதில் கொஞ்சம் மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா நமக்கு வந்து என்ன சொல்கிறது, எலெக்ஷன் வந்து வரும். அதனால அந்த டைமிங்கில் வந்து இதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க அவங்க. அவங்களுக்கு தேவை அந்த ஓட்டிங்லேயே வந்து பாதி நேரம் வந்து போயிடும், எலெக்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து போயிடும். அதனால எனக்கு தெரிஞ்சு ரிசல்ட் டேட் வந்து மாறுறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்குது. இப்போ கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி இதுதான் வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்கிற ஒரு அஃபீஷியல் டேட்டு. அதனால இப்போ வரைக்கும் எந்த ஒரு சேஞ்சஸும் வந்து கிடையாது. ஃப்யூச்சரில் ஏதாவது சேஞ்சஸ் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோவாக வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்காண்டி நான் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸும் வந்து போடுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட்டோட இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்காண்டி கூடியும் நான் தனியாக வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து ரெடி தான். மற்றபடி இந்த வீடியோ பற்றி டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி எஜுகேஷன் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.